ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் சக்தி பீட பவனி வரிசையிலே இரண்டாவதாக பார்க்க இருக்கும் சக்தி பீட்டம் மகோத்பலா பீடம். இந்த மகோத்பலா பீடமானது மத்திய பிரதேச மாநிலத்திலே உஜ்ஜயினியில் உள்ளது. இங்கு குடிகொண்டிருக்கும் அம்மன் உஜ்ஜயினி மகாகாளி. ஜயந்தே மங்களா காளி பத்ரகாளி கபாலினே துர்கா க்ஷமா சிவாதாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே. சக்தி பீடங்களிலே இரண்டாவது கோயிலாக அமைந்துள்ளது மகாகாளி உஜ்ஜயினி கோயில். இக்கோயிலானது மத்திய பிரதேசத்திலே அமைந்துள்ளது. இந்த கோயில் அமைந்திருக்கும் பீடம் ருத்ராணி பீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. தேவியின் உதடு விழுந்த இடமாக இது கருதப்படுகிறது. சிவபெருமான் திரிபுரங்களை எரித்து அசுரர்களை வெற்றி கொண்ட இடம் என்பதால் உஜ்ஜயினி, உஜ்ஜயினி என்றால் வெற்றித்தலம் என்று பொருள். புராண பெயர்கள் அவந்திகா, அவந்தி, அவந்திப்பூர், அவந்திபுரம் என பல காலகட்டத்தில் பல பெயர்களில் அழைக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் மகாகாளி மங்களசண்டி என்ற பெயரிலே எழுந்தருளியிருக்கிறாள். சுடரும் ஜுவாலையை மகுடமாய் தாங்கி பூதவேதாள கணங்களின் அதிகாரியாக உடுக்கை, நாகம், கபாலம், வீரவாள், சூலம் ஏந்தி வீராசனமாக சிம்ஹாசனத்திலே எழுந்தருளி அருள் புரிகிறாள். இந்த கோயிலின் தலவிருட்சம் ஆலமரம். இதற்கு சித்திவட்டம் என்று பெயர். இம்மரம் பல நூறு வருடங்களாக சிறிய அளவிலேயே இருந்து வருகிறது. தீர்த்தம் க்ஷிப்ரா நதி தீர்த்தம். இந்த ஷிப்ரா நதிக்கரையில் பார்வதி தேவியால் விதைக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட ஆலமரத்தின் கீழ்தான் குழந்தையாக இருந்த முருகப்பெருமான் வளர்ந்தார். இந்த நதிக்கரையின் அருகில்தான் ஆதிசங்கரர் ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை செய்தார். புண்ணிய தீர்த்தங்களில் மிகவும் முக்கியமானது இந்த தீர்த்தம் என்று அக்னி புராணம் குறிப்பிடுகிறது.
கருட புராணத்திலே முக்தி ஸ்தலங்களாக போற்றப்படுபவை 7. அவை துவாரகா, அயோத்தியா, வாரணாசி, ஹரித்வார், மதுரா, காஞ்சி மற்றும் அவந்திகா என்று அழைக்கப்படும் உஜ்ஜயினி கோயிலும் ஒன்றாகும். 12 ஜோதிர்லிங்க ஸ்தலங்களுள் இந்த ஸ்தலம் ஒன்று. இங்கு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.